கோடை விடுமுறை முடிவடைந்து பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட உள்ள நிலையில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் தூய்மை பணிகள் மேற்கொள்ள உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றி கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, கூடுதல் விவரம் என்ன?
தமிழகத்தில் கோடை விடுமுறை வருகின்ற ஜூன் 6ஆம் தேதி கோடை விடுமுறை அளவில் ஜூன் 6ஆம் தேதி தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளி, அரசு பள்ளி, அரசு மேல்நிலைப் பள்ளி, அரசு நிதியுதவி பள்ளி என அனைத்து பள்ளிகளும் ஜூன் 6ஆம் தேதி திறக்க உள்ள நிலையில் பள்ளிகளுக்கு எங்கள் பள்ளி மிளரும் பள்ளி என்ற சிறப்பு பள்ளி தூய்மை பணி செயல்பாடுகள் குறித்து வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை செயல்பட இருக்கிறது. இதற்கான தூய்மை பணி அனைத்தும் பள்ளிகளில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை அனைத்து மாவட்ட கல்வி அலுவலருக்கும் கல்வி இயக்குநருக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது. இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளையும் அனுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் அனைத்து வகுப்பறைகளையும் தூய்மை செய்து கரும்பலகைகள் பயன்படுத்தும் வண்ணம் இருப்பதை உறுதி செய்திட வேண்டும். ஆசிரியர் அறைகள், ஆய்வகம் மற்றும் வகுப்பறைகள் உட்பட இதர அறைகளும் தேவையற்றவர்கள் பொருட்கள் அனைத்தும் கழிவுவற்றை முதலியவற்றை செய்யப்பட வேண்டும் என்றும், தூய்மையாக அனைத்து பள்ளிகளும், அதாவது பள்ளி வகுப்பறைகள் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும், பள்ளி அலுவலகம் மற்றும் தலைமை ஆசிரியர் அறையை முழுமையாக தூய்மை செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளிக்கல்வித்துறை அனுப்பியிருக்கிறது. அது வரும் ஜூன் 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை அனைத்து பள்ளிகளும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் அனைத்தும் இதை தூய்மை பணியில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு இந்த சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி தீபா.